கேள்வி பிறந்தது அன்று, நல்ல பதில் கிடைத்தது இன்று.
வணக்கம் அன்பர்களே. THAGAVAL SALARAM வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வரும் தூது.
மெத்தையின் மேல் வீசிய பந்து ஏன் குதிப்பதில்லை? நாம் பந்தை தரையில் எறிந்தால் அது துள்ளி மேலே வரும். ஆனால் அதே பந்தை ஒரு மெத்தை மீது எறிந்தால் அது துள்ளாமல் அங்கேயே விழுந்து உருண்டோடுகின்றது. ஏன் இந்த வேறுபாடு? மெத்தையானது பந்தின் துள்ளலை எப்படி தடுக்கின்றது? இதற்கு பின்னால் உள்ள அறிவியல் ரகசியத்தை இன்று தெரிந்து கொள்வோம். ரப்பர் பந்து குதிப்பதில் என்ன நடக்கின்றது? ஒரு பந்து தரையில் வீசப்படும் போது பந்தும் தரையும் சில நொடிகள் ஒரு இரட்டை மோதலுக்குள்ளாக இருக்கின்றது. மோதும் போது பந்து சிறிது தளர்ந்து அதன் உள் ஆற்றலை சேமித்து பின்னர் அதை வெளியேற்றுகின்றது. இதனால் பந்து மீண்டும் மேலே குதிக்கின்றது. இதைத்தான் நாம் எலாஸ்டிக் மோதல் என அழைக்கின்றோம். அதே பந்தானது மெத்தை மேல் வீசப்படும் போது ஏன் துள்ளுவதில்லை? மெத்தை என்பது மென்மையான காற்றுள்ள பொருள். அதில் பந்து விழும்போது மெத்தைதான் முதலில் சுருங்கி பந்தின் சக்தியை எடுத்துக்கொள்கின்றது. ஆனால் அந்த சக்தியை திரும்ப பந்திற்கு கொடுப்பது இல்லை. இதனால் பந்திலிருந்து வெளியேறும் ஆற்றல் குறைந்து துள்ளலை செய்ய முடிவது இல்லை. இது ஒரு வகையான ஆற்றல் இழப்பு மோதல், இன் எலாஸ்டிக் கொலிஷன் ஆகும். பந்து வீசப்படும் இடங்களில் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். மரம், காங்கிரீட் போன்ற கடின தரைகளில் பந்து மிகவும் துள்ளும். புல் தரை போன்ற இடங்களில் சற்றே துள்ளும். மெத்தை, சோஃபா முதலியவைகளில் துள்ளுவதே இல்லை. மெத்தை போன்ற பொருட்களில் பந்தின் தேங்கிய ஆற்றல், கைனெட்டிக் எனர்ஜி, மெத்தையின் உள் அமைப்பில் தேக்கம் செய்யப்படுகின்றது. இதனால் பந்தின் மீது அந்த சக்தி திரும்பச் செல்லாது. அதே சமயம் மெத்தை தன் வடிவத்தை மீட்டெடுக்க முயல்கின்றது. ஆனால் அது பந்தை தள்ளி அனுப்புவது இல்லை. ஒரு சிறிய சோதனை செய்து பாருங்கள். ஒரு டேபிள் மீது பந்து எறியுங்கள், அது துள்ளி வரும். அதே பந்தை ஒரு மெத்தை மேல் எறிந்து பாருங்கள், துள்ளாமல் அங்கேயே கிடக்கும். இதை மாறுபட்ட மென்மை கொண்ட மெத்தைகளில் செய்து பாருங்கள். துள்ளல் எப்படி மாறுகிறது என்பதை பார்த்து அறிவியல் விளக்கம் நமக்கே தெரிய வரும்.
நிறைவாக, பந்து துள்ளுவது அதன் சக்தியை பின்வாங்கி வெளியே தள்ளும் தன்மை கொண்ட தரையில் நடக்கின்றது. ஆனால் மெத்தை அந்த சக்தியை தன்னுள் உறிஞ்சிக் கொள்வதால் பந்து மெத்தை மீது துள்ள முடியாமல் தடையாக மாறுகின்றது. இது ஒரு எளிய நிகழ்வாக தெரிந்தாலும் அதன் பின்னுள்ள அறிவியல் ஆற்றல், மோதல் மற்றும் வடிவ மாற்றம் போன்ற அறிவியலின் முக்கிய கூறுகள் இதில் வெளிப்படுகின்றது. நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.